ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான கேரளா லாட்டரி கணிப்பு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஏன் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க? நான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடக்கூடியது உங்களுக்கு அப்டேட் ஆகாது. நான் மீண்டும் சொல்லிட்டேன், அன்றைக்கே வந்து நிறைய பேர் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஃபோர் டிஜிட் சொன்னீங்க. ஸோ அகைன் ஒரு ஃபோர் டி நான் கண்டிப்பாக எடுத்து கொடுக்குறேன். ஸோ என்னால் முடியும். ஸோ இதை நான் கான்ஃபிடென்ட்டாக தான் சொல்கிறேன். ஆனாலுமே நீங்கள் வந்து காலை போகிற போக்கில் நீங்கள் வந்து அதை மெயில்டாக தான் ட்ரை பண்ணிட்டு வரணும். என்றைக்குமே வந்து எதிர்பார்த்து ட்ரை பண்ண வேண்டாம். ஆனால் கிடைக்கும் போது கண்டிப்பாக கிடைக்கும் டெஃபினட்டாக. நீங்கள் அதுக்கு பண்ண வேண்டிய விஷயங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு வீடியோ மூலமாக ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும், ஆதாயம் கிடைக்குமா, ஒரு தேடலுக்கான ஒரு பதில் தான் வந்து இந்த வீடியோ. உங்களோட கஷ்டத்தினான தேடலான பதில் தான் இந்த வீடியோ. ஸோ அப்படியாப்பட்ட வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்காதீங்க. மெயினான விஷயம், இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இடையிலையோ இல்லை பதினொன்றரை மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ ஏதோ ஒரு கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு நம்பரை நான் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது உங் நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடுறதுக்கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் முதல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் லைவில் வந்தேன். லைவில் வந்து நான் வீடியோ போட்டேன். ஸோ ஒரே ஒரு சிங்கிள் நம்பர் தான் கொடுத்தேன், ஒன் ஃபோர் எயிட் சிக்ஸ்ன்னு கொடுத்தேன். ஸோ அது வந்து மிஸ் ஆயிருச்சு. முந்தா நாள் ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், செவன் ஃபைவ் ஒன். அதாவது நேற்று நான் வீடியோ போடுறதுக்கு முந்தின நாள் அன்னைக்கு மிஸ் ஆகி அது நேற்று வந்து நேற்று வந்து அந்த நம்பர் வந்துச்சு ஃபைவ் செவன் ஃபைவ் ஒன்றுன்னுட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக த்ரீ டிஜிட்டுமே அதில் இருந்திருக்கும். ஒரு நாள் டிலே ஆகி வந்திருக்கக்கூடாதான்னுட்டு நானே வந்து யோசிச்சுட்ருக்கேன். அந்த கணிப்பு வந்து ஒரு நாள் நமக்கு அப்போ எடுக்கக்கூடிய கணிப்பு கரெக்டான கணிப்பு, ஓகேங்களா? எடுக்கக்கூடிய கணிப்பு கரெக்டான கணிப்பு. அது மட்டும் இல்லாமல் நம்ம அந்த four digit four five two eight கொடுக்கும்போது நிறைய பேர் வந்து உதவி பண்ணுவாங்க, பெருசாக உதவி கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்தது தான் மிச்சம். ஸோ நிறைய பேர் வந்து அதாவது ஒரு காசு கொடுக்கறதுக்கு காசு அவங்களுக்கு வர்றதுக்கு டிலே ஆகும்ல, அந்த மாதிரி டிலே ஆகிட்டுருக்குன்னு நான் இன்னி வரைக்கும் நினச்சிட்ருக்கேன். ஸோ எதுவும் பெருசாக எதுவும் எந்த ஒரு பெரிய உதவியும் எதுவும் கிடைக்கல. அப்பப்போ அந்த காரியத்துக்கு அந்த இதுக்கு விஷயத்துங்கெல்லாம் சின்ன சின்ன உதவி வந்து சிறிதாக கிடைச்சிது. ஏன்னா கொடுத்த விஷயம் பெருசு, கொடுத்த வின்னிங் வந்து பெருசு. அதுக்கான வின்னிங்கோட எனக்கு ஒரு உதவியை வந்து சரியாக கிடைக்கல. ஸோ வாழ்த்துக்கள் தான், நன்றி.
நீங்கள் கொடுப்பீங்கன்னு நான் எதிர்பார்த்தது என்னோடய தவறு. எவ்வளோ பேர் வந்து பார்த்துருப்பாங்க, அதில் எவ்வளோ பேரில் வந்து நல்ல மனசு கொண்ட நண்பர்கள் சில பேர் மட்டும்தான் உதவி பண்ணாங்க. இருந்தாலும் மிக வருத்தத்தோடு நான் தெரிவிச்சுக்கிறேன். அப்படி இல்லை, இப்போ தான் எங்கள் கையில் கேஷ் வந்தது, நான் உங்களுக்கு கொடுக்கறதுக்குள்ளே நீங்கள் அவசரப்படாதீங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள், அன்னைக்கு அந்த four five two eight winning வாங்கின நண்பர்கள் உதவி பண்ணனா எனக்கு வாட்ஸ்அப்பு நம்பர் கொடுக்கறதுக்கே எனக்கு வந்து சங்கடமாக இருக்குது. ஏன்னா கால் பண்ணிடுறீங்க, கால் பண்ணிவிட்டு எந்த ஒரு வேலையும் செய்ய முடியல, கால் பண்ணி பேசுகிறது அது ஒன்றும் உதவி பண்ணிங்கன்னா உதவி பண்ணிவிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட், இதை பணம் அமுச்சு விட்டீங்க, பணம் போட்டு விட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் தெரிவித்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி பேசுனா ஓகே. மற்றபடி நார்மலாகவே வந்து நம்பர் கேட்கறதுக்காக கால் பண்ணுறீங்க. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கிங்க, வீடியோவில் சொல்லக்கூடிய நம்பர்கள் தான் நீங்கள் கால் பண்ணாலுமே நான் சொல்ல முடியும். நீங்கள் கால் பண்ணுறீங்கன்றதுக்காக ஏதோ ஒரு நம்பரை எடுத்து நான் கொடுக்கறதுக்கான போலியான கணிப்பாளர் நான் கிடையாது. நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்கள தேடி நீங்கள் போயிருங்க, சரிங்களா? நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரு விஷ் ஒரு கணிப்பை எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னா அந்த கணிப்பு தான் அது. கணிப்பு வந்து இங்கே வியாபாரம் ஆகாது, ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க, கணிப்பை வந்து வியாபாரமாக்குறாங்க. ஏன்னா கணிப்பை வியாபாரமாக்குற அளவுக்கு கான்ஃபிடென்ட் எனக்கு இல்லை. ஏன்னா யாருக்குமே தெரியாது இன்றைக்கி இதுதான் வரப்போகுது அப்படின்ட்டு. நல்ல கணிப்பை எடுத்து கொடுப்பேன். இப்போது இப்போ உதவி பண்ணாங்க, உதவி பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், என்னால் வேண்டி இங்கே எடுத்து கொடுக்க முடியும், ஆனால் அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வீடியோவில் கொடுக்கறது இரண்டு நம்பரோ மூணு நம்பரோ கொடுப்போம். ஸோ இரண்டு நம்பர் மூணு நம்பர் போட்டாலும் வந்து வின்னிங் வரலாம். ஸோ இந்த மாதிரி ஃபோர் ஃபைவ் டூ எயிட் மாதிரி வின்னிங் வரலாம். இப்போது ஒரு ஒரு பல்காக ஒரு பணம் வந்து ரொட்டேஷனுக்காக வச்சுருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணிவிட்டு நம்மளை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு பர்டிகுலர் சார்ட்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இப்போ நேற்று கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், இந்த நேற்று வந்த ரிசல்ட் எந்த சார்ட்லேயும் வரலன்னுட்டு. ஸோ அதை கீழேருந்து மேலேயும் தேடணும், அந்த நம்பர் அந்த மாதிரி தேடி இருக்க மாட்டார். ஸோ நான் இப்போவும் சொல்கிறேன், என்னால் உதவி ஆதாயம் அடைந்த நபர்கள் உங்களோட பண கஷ்டம் தீர்ந்து ஏதாவது ஒரு கடன் பிரச்சனைகளை என்னால் நீங்கள் முடிச்சிருப்பீங்க, என்னால் வந்து ஒரு சில உங்களோட மனக்கவலைகள் மன கஷ்டங்கள்லாம் தீர்ந்திருக்கும். அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இன்னும் நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒருவேளை இது வரைக்கும் எனக்கு உதவி பண்ணலன்னா உதவி பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எல்லா சேட்லேருந்தும் எல்லா ஃபோர் டிஜிட்டும் எடுத்து தரேன். இப்போ வீடியோன்னும் போது ஒரு பர்டிகுலர் சேட்டை தான், எது இம்பார்ட்டன்ட் சேட்டோ அந்த இம்பார்ட்டன்ட் சேட்டை மார்க் பண்ணி அதை கொடுக்க. ஏன்னா வீடியோவில் வந்து எல்லாருமே சராசரியாக போட முடியாது இல்லையா, எல்லாருமே சராசரியாக டிக்கெட் செலெக்ஷன் பண்ண முடியாது இல்லையா? அதனால் அவங்களுக்கு எந்த சேட் லிமிட்டோ அந்த சேட்டில் வந்து இம்பார்ட்டன்ட் எடுத்து கொடுப்பேன். ஒருவேளை உங்களுக்கு பை லக்கு ஆல்டர்னேஷன் வேறு சேட்லேருந்து எடுத்து கொடுக்குறதும் அன்றைக்கி அதெல்லாம் ஒவ்வொரு நாளும் கணிப்புகள் வந்து உங்களுக்கு வழங்கப்படாமல் மிஸ் ஆகிட்டே இருக்கக்கூடிய கணிப்புகள். அதாவது நான் போஸ்டிங் போட மாட்டேன், போடாமல் எடுத்து வச்சுட்டு ஐயோ இதை இந்த இந்த வருஷத்தை நம்ம போட்டிருக்கலாமே, இந்த வருஷத்தோட க்ளூ நம்பர் மேட்ச் ஆகலைன்னு நம்ம போடாமல் விட்டுட்டோமே, அந்த மாதிரிலாம் நிறைய நான் புலம்பியிருக்கேன். என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்குன்னு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி வின்னிங் வந்துட்டு பிறகு இதை நான் எடுத்தேன், எடுத்தும் பலன் இல்லாமல் யாருக்கும் கொடுக்காம விட்டுட்டேன், க்ளூ நம்பர் மேட்ச் ஆகலைன்னு சொல்லி விட்டுட்டேன்.
அப்படின்ட்டு நான் நிறைய ஃபீல் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி யாருக்காவது உதவி பண்ணணும். அவங்களும் வந்து என்ன சொல்லக்கூடாதுன்னா, நீங்கள் எடுத்து கொடுங்க நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அந்த மாதிரி எண்ணமே வச்சுக்காதீங்க. எடுத்து கொடுத்து உதவி கேட்குறதுன்றது இப்போ இந்த ஃபோர் ஃபைவ் டூ எயிட் கொடுத்தா மாதிரி தான். ஒரு கணிப்பை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக்குறது வந்து என்னால் முடியாது. நான் எடுத்து தான் கொடுக்க முடியும். தயவு செஞ்சு அந்த வார்த்தைகளை சொல்லாதீங்க. எனக்கு நீங்கள் வின்னிங் நம்பர் எடுத்து கொடுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்ற விஷயம் சொல்லாதீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து வின்னிங் வாங்கிய நபர்களுக்கு, வாங்காத நபர்களுக்கு கிடையாது. ஸோ அவங்க வாங்காத நபர்கள் வந்து நண்பா அவங்களெல்லாம் விடுங்க, அவங்களெல்லாம் நம்பாதீங்க, அவங்களாம் வாங்கிட்டு உங்களுக்கு உதவி பண்ணாமல் விட்டுடுவாங்க. நாங்கள் அப்படி கிடையாது, எங்களுக்கு எடுத்து கொடுங்க நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு கிடைச்சா கிடைக்கும் போது எனக்கு உதவி பண்ணுங்கள். அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. வாங்கி கொடுங்க, எனக்கு ஒரு வின்னிங் எடுத்து கொடுங்க, நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்தோன்னே நான் ஷேர் கொடுக்குறேன், அதெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, வேண்டாம். வந்துதா மனசோட வச்சுக்கிங்க. உங்களுக்கு வின்னிங் வந்ததுன்னா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உதவி பண்ணிட்டு போயிருங்க. அதே தான் நான் சொல்கிறேன். வின்னிங் வாங்கினவங்க அவங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உதவி பண்ணணும்னு நினச்சின்னா இன்னும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. வீடியோவில் கொடுக்கக்கூடிய ஒரு சாட் இல்லாமல் உங்களுக்கு பல சாட்டில் நான் மார்க் பண்ணி தருவேன். ஸோ நீங்கள் ரொட்டேஷன் பண்ணுற நபர்களாக இருந்தால் எப்படி இருந்தாலும் நீங்கள் வின்னிங் வாங்கலாம், வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யூடியூப் சேனலுக்கே வந்து நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்பு வந்து ஒரு சாட்லேருந்து, அது உங்களுக்கு புரியுதா இல்லைன்னு தெரியல, நான் சொல்கிறது புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். யூடியூப்பில் வந்து எது இம்பார்ட்டண்ட்டோ அதை மார்க் பண்ணுவேன். ஆனால் இம்பார்ட்டன்ட் இல்லாததெல்லாம் சில மார்க் பண்ணி வச்சுருவேன். அதில் ஒரு நாள் வின்னிங் போயிடும். புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் உதவி இது வரைக்கும் பண்ணலை, எனக்கு உதவி எதுவும் பண்ணலை, பண உதவி நான் கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்னு பண உதவி பண்ணலைன்னா நீங்கள் பண்ணிவிட்டு எனக்கு தெரிவிச்சிங்கன்னா நான் உங்களை கன்ஃபார்மாக சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு நான் என்னென்னலாம் சேட்டில் நான் அலட்சியமாக எடுத்து விடுறேனோ, மேட்ச் நான் மேட்ச் ஆகலை, க்ளூ நம்பர் மேட்ச் ஆகலை, கீழே மேட்ச் ஆகலை, மேலே மேட்ச் ஆகலை, ஸோ அந்த சேட் எல்லாமே கூட உங்களுக்கு மார்க் பண்ணி அந்த அந்த சேட்டில் இருக்க நம்பரையும் உங்களுக்கு டைப் டைப் பண்ணி நான் பர்சனலாக கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த ஒரு உதவி தான் பண்ண முடியும். ஏன்னா நான் பப்ளிக்கு வந்து நான் இவ்வளோ பேர் பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னா ஒரு வேளை வராமல் போயிடுச்சுன்னா நம்பர்கள் அதிகமாக இருக்கும், நிறைய நஷ்டமாகும். ஸோ ரொட்டேஷன் பண்ணுறவங்களுக்கு நஷ்டம் இன்றைக்கானாலும் நாளைக்கு லாபம்ன்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்கும். அது உங்கள் உங்களுக்கே நல்லா தெரியும், அதனால் சொல்கிறேன். ஸோ இவர்களுக்கு வந்து நம்ம பொதுவாக போடக்கூடிய சேனலில் வந்து ஒரு நாள் பத்து நம்பர் போட்டு அடுத்த நாள் ரெண்டு நம்பர் போடும்போது பத்து நம்பர் போட்டு பணத்தை இழந்தவங்க அந்த ரெண்டு நம்பர் போட விடாமல் விட்டுட்டாங்கன்னா அடுத்த நாள் வந்து அதில் வின்னிங் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு மிகுந்த வருத்தத்தை கொடுக்கும், மனசு கஷ்டத்தை கொடுக்கும். ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். ஸோ பொதுவாக கொடுக்கக்கூடிய எண்களில் அதிகமான எண்கள் எடுத்து கொடுக்க முடியாது. எல்லா சாட்லேருந்து நான் மார்க் பண்ணுவேன். ரெண்டாயிரத்தி பது எங்கெங்கெல்லாம் எனக்கு கிடைக்குதோ அதெல்லாம் மார்க் பண்ணுவேன். எதுவும் பக்காவாக இருக்கோ அதை தான் வந்து வீடியோ எடுத்து போடுவேன். ஸோ சம்டைம்ஸ் வந்து பக்காவாக இருக்கிறதுல வந்துடும், சம்டைம்ஸில் வந்து இது வேணான்னு நினச்சி ஒதுக்குனதுல வந்து வின்னிங் வந்துடும். அது புரிஞ்சிருக்கும். அதாவது நிறைய ரொட்டேஷன் பண்ணி ப்ளே பண்ணுறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் புரிய வரும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, ஓகேங்களா? வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான ஒரு சிறந்த பேட்டர்னை எடுத்து நான் கொடுக்குறேன். ஸோ இதை தாண்டி ஒரு மூணு பேட்டர்ன் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் அதுக்கு எதை எல்லாத்தையுமே நம்ம வீடியோ மூலமாக நம்ம சொல்லிட முடியாது, போட்டுட முடியாது. நம்பர் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மெயினான விஷயம் நம்மளுக்கு க்ளூ நம்பர். இந்த க்ளூ நம்பர் தான் நம்மளை வந்து கடவுள் போல் நம்பக்கூடிய ஒரு எண்கள். இந்த க்ளூ நம்பர் இந்த மேலே மார்க் பண்ணியிருக்க க்ளூ நம்பரை நல்லா பாருங்கள். Four two eight two three. அப்போது இம்பார்ட்டண்ட்டான ஒரே ஒரு க்ளூ நம்பர் நான் மார்க் பண்ணியிருக்கிறது. எப்படி உங்களுக்கு இந்த க்ளூ நம்பர் மார்க் பண்ணுறேன் அப்படின்றத நான் காட்டுறேன். தெள்ள தெளிவாக பார்த்துக்கோங்க. ஸோ இதை பார்த்துட்டு மறுபடியும் வந்து கேள்விகள் இருந்தால் கேள்வி கேளுங்க. இப்போ இந்த பேட்டர்னை பாருங்கள். ஃபோர் டூ எயிட் த்ரீன்னு இருக்கா? ஃபோர் டூ எயிட் த்ரீ. அப்போ எயிட்டுக்கு கீழே வந்து கீழே இருந்து மேலே வந்து செவன் ஃபைவ் செவன் ஃபைவ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ எயிட்டுக்கு கீழே இருக்குது. இங்கே வந்து எயிட் டூ, இங்கே எயிட் த்ரீ. ஸோ அதுக்கு முன்னால் ஃபோர் டூ, இங்கே ஃபோர் த்ரீ. ஃபோருக்கு ஃபோர் இருக்குது, டூவுக்கு த்ரீ இருக்குது, எயிட்டுக்கு எயிட் இருக்குது, த்ரீக்கு டூ இருக்குது. அப்போ உங்களுக்கு எல்லாமே என்ன புரியுது? ஃபோரும் எயிட்டும் பொதுவாக இருக்குது. ஃபோரும் எயிட்டும் பொதுவாக இருக்குது. இரண்டுக்கு மூணு இருக்குது, மூணுக்கு இரண்டு இருக்குது. அப்போ இது கொஞ்சம் வலுவான ஒரு க்ளூ நம்பர். ஸோ இது வலுவான க்ளூ நம்பர். அடுத்தது வந்து எயிட் த்ரீ எயிட்டுக்கு நைன் ஃபோர் நைன் இருந்தாலும் ஒரு நல்ல clue number. Nine four nine இருந்தாலும் நல்ல க்ளூ நம்பர். ஸோ அதெல்லாமே நான் தேடிட்டேன். உங்கள் உங்களோட பார்வைக்கு, உங்களோட கழுகு பார்வைக்கு அது பட்டுது அப்படின்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய பேட்டர்னில் இருக்கக்கூடிய கணிப்பை நீங்கள் எடுக்கலாம். ஸோ அதனால் இந்த பேட்டர்னில் எனக்கு இதுதான் மேட்சிங்காக இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த பேட்டர்ன் பர்டிகுலர் பேட்டர்ன்லேருந்து நான் உங்களுக்கு வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ அதுலேயும் வந்து இந்த எயிட் த்ரீ எயிட் டூ அதில் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வருதுன்னா ஃபைவ் ஒன் சிக்ஸ் நைன் அப்படின்னு வருது. ஸோ இந்த ஃபைவ் ஒன் சிக்ஸ் நைனை வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துட்டு ஃபைவ் ஒன் சிக்ஸ் நைன் இதை இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்கலாம். எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, இந்த நைனு த்ரீ இதெல்லாம் வந்து உல்டாவாக வரும்போது சிக்ஸ் நைனுன்றது ஒன்று வரணும். அதுதான் வந்து கணிப்போட நீதி. கணிப்புக்குன்னு ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நைன் த்ரீ எல்லாம் வரும்போது மடங்கு நம்பர் சிக்ஸ் நைன் வரணும். த்ரீ நைன் சிக்ஸ் நைன் அப்புறம் three three double six double nine இதெல்லாம் வந்து அந்த மாதத்தில் கண்டிப்பாக இறங்கும்.
இதை நான் நோட் பண்ணி வச்சுக்கங்க, பர்சனலாக சொல்கிறேன். ஸோ நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். த்ரீ நைன் வந்துருச்சு அப்படின்னா அந்த மாதம் ஒரு த்ரீ த்ரீ வரணும். ஓகேங்களா? அந்த மாதம் ஒரு டபுள் சிக்ஸ் வரணும். அந்த மாதம் ஒரு சிக்ஸ் நைன் வரணும். இதை வந்து திருப்பி போட்டால் சிக்ஸ் நைனுக்கு நைன்டி சிக்ஸ். இது வந்து ஒரு ரீசனாக வந்து வரணும். இந்த மாதிரி ஒரு கேம் நடக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு கேம் நடக்கணும். முப்பத்தி ஒம்பது வந்துச்சுன்னா முப்பத்தி மூணுன்றது வரணும். அப்படி இல்லாட்டி அறுபத்தி ஆறு வரணும். அப்படி இல்லாட்டி அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி ஆறு வரணும். ஓகேங்களா? இது வந்து ஒரு நியதி, கேமோட நியதி. இப்போ அடுத்தது வந்து நம்ம கீழே இருந்து மேலேன்றதால டபுள் ஒன் சிக்ஸ் த்ரீ. ஓகேங்களா? டபுள் ஒன் சிக்ஸ் த்ரீ, அப்புறம் nine four one four nine four one four. அடுத்தது பார்த்தீங்கன்னா eight seven eight eight one. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே இம்பார்ட்டன்ட் இல்லைச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா one six zero five one six zero five. அடுத்தது பார்த்தீங்கன்னா nine two five seven nine sorry nine five two seven. இதில் இம்பார்ட்டன்ட் வந்து இந்த நைன் ஃபைவ் டூ செவனை இம்பார்ட்டண்ட்டாக எழுதுறேன். ஓகே, அகெயின் வந்து சொல்கிறேன், இந்த ரெண்டு நம்பர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக எழுதுறேன். ஓகேங்களா? ஒன்று வந்து five one six nine nine five two seven. இதில் இருக்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் இருக்கிற ரெண்டு நம்பரில் வந்து நீங்கள் த்ரீ டிஜிட்டாக, நான் த்ரீ டிஜிட் வந்து மேக்ஸிமம் ட்ரை பண்ணி கொடுக்க மாட்டேன். ஸோ அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். என் சேனலில் ஒன்லி ஃபார் ஃபோர் டிஜிட்டு, இந்த மூணு நம்பருன்ற பேச்சுக்கு நம்ம சேனலில் இடம் கிடையாது. ஸோ அதனால் நான் ஃபோர் டிஜிட்டு கொடுக்கும்போது நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் கன்வெர்ட் பண்ணி டிக்கெட் செலெக்ஷன் எங்கே இருக்குது அப்படின்றத தேடி செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அந்த சிக்ஸ் டிஜிட்ஸில் என்ன வரும் அப்படின்றது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை, எனக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் நம்பர் வந்து ஃபைவ் சிக்ஸ் நைனாக வரலாம், இல்லை six one six five six அந்த மாதிரி ரேஞ்சில் வரலாம். ஸோ அதனால் இம்பார்ட்டன்ட்னு சொன்னதெல்லாம் இதில் நைன் ஃபைவ் ரெண்டு பேட்டர்னில் இருக்குது. ஸோ நைன் ஃபைவ் கீழ் பேட்டர்ன்லேயும் இருக்குது, மேல் பேட்டர்ன்லேயும் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ் வந்து ரெண்டு பேட்டர்னில் இருக்குது. ஒன் சிக்ஸ் ஒன் சிக்ஸ் வந்து ரெண்டு பேட்டர்னில் இருக்குது, ஒன் சிக்ஸு. அடுத்தது ரெண்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்ணு ஒன் சிக்ஸ் வந்து இந்த பேட்டர்ன்லேயே இருக்குது. நைன் ஒன். ஓகேங்களா? அடுத்தது வந்து நைன் ஒன் ரெண்டு பேட்டர்னில் இருக்குது. நைன் ஒன் அதாவது எங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஒன்று, இங்கே ஒரு நைனு. ஸோ அதே மாதிரி இந்த பேட்டர்னில் வந்து நைன் ஒன் இருக்குது. அடுத்தது எயிட் ஒன். ஓகேங்களா? ஏன்னா டபுள்ஸுன்ற வரதால எயிட் ஒன்னை நம்ம இங்கே செலெக்ஷன் பண்ணுறோம். ஸோ மொத்தமே பாருங்கள் தொண்ணூற்றி அஞ்சு பதினாறு தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றொன்று பவரில் எடுத்திங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. ஓகேங்களா? எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. அப்போது நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், ஐம்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்பது இம்பார்ட்டன்ட், தொண்ணூற்றி ஐந்து இருபத்தி ஏழு இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்காக இங்கே இருக்கக்கூடிய எண்கள்லாம் வராது அப்படின்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ஸ் தான். அதில் மெயினான இம்பார்ட்டன்ஸ் வந்து இங்கே நான் டைப் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஒன் சிக்ஸ் நைன் இதை வந்து இந்த ரேஞ்சிலையும் நீங்கள் திருப்பி போட்டு ட்ரை பண்ணுங்கள். சிக்ஸ் நைன் ஃபைவ்ன்றது நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லது நினைச்சால் நல்லது நடக்கும். ஸோ ஆரம்பத்தில் சொன்ன ஒரே ஒரு விஷயம், என்னால் மற்றவங்க வின்னிங் வாங்காதவங்க கிடையாது, என்னால் வின்னிங் வாங்கி உங்கள் கவலைகளையும் இல்லை உங்கள் கடன்களையும் தீர்த்த நண்பர்கள், உங்களால் முடிஞ்சால் எனக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். என்னோடய PhonePe and Google Pay number எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எட்நூற்றி ஒன்பது, eight nine three nine one five nine eight zero nine. இந்த நம்பருக்கு கால் பண்ண வேண்டாம். உதவி பண்ணிங்கன்னா உதவி பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டையோ இல்லை நான் ஆரம்பத்தில் சொன்ன டீலிங்கோ நீங்கள் பேசணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்கள் உதவியை பண்ணிவிட்டு எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி, வணக்கம்.